Hello friends, welcome to Papa's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்ப ரொம்ப ஸ்பைசியான இறால் கிரேவி எப்படி செய்யறதுன்னா பார்க்க போகிறோம். இறால் வந்து எல்லோருக்கும் பிடிக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு அதோட ஸ்மெல் வந்து பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. காரணம், அது சமைக்கிற மெத்தடில் அவங்க சமைச்சிருக்க மாட்டாங்க. ஸோ இறாலுடைய ஸ்மெல் பிடிக்காதவங்களுக்கு கூட எந்த மாதிரி சமைச்சா ரொம்ப சூப்பராக ரொம்ப வாசனையாக இருக்கும் அப்படின்ட்டு நிறைய நிறைய டிப்ஸ் இதில் சொல்லலான் இருக்கேன். அது மட்டும் இல்லை, இதை வந்து சப்பாத்தி பரோட்டாக்கு எப்படி செய்யணும், தயிர் சாதத்துக்கு எப்படி செய்யணும், புலாவுக்கு எப்படி செய்யணும், சாம்பார் சாதம் அண்ட் ரச சாதத்துக்கு எந்த மாதிரி இந்த இறால் கிரேவியை ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்ட்டு நிறைய டிப்ஸ் நிறைய வகையில் உங்களுக்கு சொல்லி தரலான் இருக்கேன். ஸோ வீடியோவை மிஸ் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க கிச்சனுக்கு. ஒரு பேனில் 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துடலாம். நல்லெண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் குட்டி குட்டியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துட்டு கூடவே ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்துட்டு வதக்கி விட்டலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் ஓரளவுக்கு ஆயிலில் வதங்கி வந்த பிறகு குட்டி குட்டியாக கட் பண்ண ஒரு பெரிய தக்காளியையும் இதில் சேர்த்துடுறேன். தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வந்ததும் இதே ஆயிலில் நீங்கள் இறாலுக்கு போட வேண்டிய உங்களுக்கு தேவையான அளவு காரம் மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துடலாம். மிளகாய்த்தூள் வந்து ஆயில் இந்த மாதிரி சேர்த்துட்டு ஆயில் கூட மிக்ஸ் ஆகி ஒரு மாதிரி ரெட்டிஷாக வரும் இல்லையா, அது வரைக்கும் மிளகாய்த்தூளை வறுத்து விட்டுட்டு நம்மளுடைய இறால் மஞ்சத்தூள் போட்டு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிருக்க இறாலை வந்து சேர்த்துடலாம். இறாலை எப்போதுமே முதுகு பகுதியில் ஒரு பிளாக் கலரில் வந்து ஒரு குடல் மாதிரி ஒன்று போகும். அதை கண்டிப்பாக ரிமூவ் பண்ணணும். நம்ம மார்க்கெட்டில் நீங்கள் சுத்தம் பண்ணி வாங்கிட்டு வர இறாலில் அதை ரிமூவ் பண்ண மாட்டாங்க. அப்படி நீங்கள் சமைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இறால் வந்து ஒரு ஸ்மெல் கிடைக்கும். ஸோ அதனால தான் நிறைய பேருக்கு பிடிக்கிறதில்ல. கண்டிப்பாக இறாலில் அந்த பேக்கில் உள்ள அந்த பிளாக் கலரில் கண்டிப்பாக ரிமூவ் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லை, இறாலில் வந்து கொஞ்சம் தண்ணீர் அதிகமாகவே இருக்கும். ஸோ அந்த தண்ணீர் எல்லாம் வத்துற வரைக்கும் நீங்கள் வந்துட்டு நல்லா வதக்கி விடணும். இறால் சேர்த்துட்டு ஒரு 3 நிமிஷம் அளவுக்கு அந்த பேனில் நல்லா வதக்கிட்டே இருந்தீங்கன்னா தண்ணீர் எல்லாம் வத்திடும். அது மட்டும் பத்தாது, இந்த ஸ்டேஜில் கல் உப்பு, நார்மல் உப்பை விட கல் உப்பு சேர்த்து மறுபடிக்கும் நீங்கள் வதக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இறாலில் உள்ள தண்ணீரெல்லாம் தன்னால் ஃபுல்லாகவே வெளியில் வந்து வேகிறதை நீங்கள் பார்க்கலாம். இறால் மட்டும் இல்லை, நான்வெஜ் ஐட்டம் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி கல் உப்பு போட்டு நீங்கள் வதக்கும் போது அதில் உள்ள தண்ணீர் எல்லாம் வெளியில் வந்து வத்தும். அந்த மாதிரி செஞ்சால் மட்டும்தான் அதோடைய அந்த ஸ்மெல் இல்லாமல் ரொம்ப வாசமாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ எல்லா நான்வெஜ்ஜுக்கும் இது ரொம்ப முக்கியம். குறிப்பாக இறாலுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டலாம். அந்த இறால் இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் சேர்ந்துட்டு வீடே கம கமன்னு தூக்கிட்டு போகிற மாதிரி ஒரு வாசம் ஒன்று வருங்க. அந்த வாசம் வர வரைக்கும் வதக்கணும். அந்த வாசம் உங்கள் இறாலில் வரல அப்படின்னா நீங்கள் சமைக்கிற மெத்தடு தப்புன்னு நீங்களே தெரிஞ்சுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் குறைவான தீயில வச்சிடலாம். 2 நிமிஷத்துக்கு பிறகு ஓப்பன் பண்ணி பாருங்க. எந்த அளவுக்கு நம்ம தண்ணீர் வந்து வந்து வெந்துட்டு இருக்கு பார்க்குறீங்க. நம்ம தண்ணீரே இல்லாமல் தான் வச்சிருந்தோம். பட் நிறைய தண்ணீர் விட்டு வெந்துட்டு இருக்கு. இன்னும் ஒரு நிமிஷம் கிளறி விட்டீங்கன்னா அந்த தண்ணீர் ஃபுல்லாகவே ட்ரை ஆகிடும். நீங்கள் தயிர் சாதம் அல்லது ஏதாவது ஒரு ஃப்ரைட் ரைஸ் புலாவ் கூட நீங்கள் சாப்பிட்றதா இருந்தால் இந்த இதே போதும். இந்த மிளகாய் தூள் அந்த காரத்தோட இந்த இறால் வாசம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னும் ஒரு 10 நிமிஷம் கிளறி விட்டுட்டு நீங்கள் அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். பட் நீங்கள் சப்பாத்தி அல்லது சாம்பார் சாதம் ரச சாதம் கூட நீங்கள் சாப்பிட்றதா இருந்தால் இது கூட இன்னும் சில சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் சீரகத்தூள் அல்லது கறி மசாலா தூள் ஏதோ ஒன்று சேர்த்துட்டு கூடவே நான் வந்துட்டு 3 ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிர் வந்து ஆட் பண்ணுறேன். நீங்கள் சப்பாத்தி பரோட்டாவுக்கு சேர்க்குறதா இருந்தால் இந்த மாதிரி தயிர் சேர்த்து செய்யுங்க. அல்லது நீங்கள் சாம்பார் சாதம், ரச சாதம் கூட ஒரு Gravy மெத்தடில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கடைசியாக கெட்டியான தேங்காய் பாலை வந்து சேர்த்து செய்யணும். நான் இப்போ சப்பாத்திக்கு செய்கிறனால ஜஸ்ட் தயிர் மட்டும் சேர்த்து செய்கிறேன். தயிர் சேர்த்துட்டு அதே அளவில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நம்ம தண்ணீரும் சேர்த்துக்கலாம். தண்ணீர் சேர்க்காமலே இறால் வந்து வெந்துடும். ஆனாலுமே ஒரு Gravy ஃபார்ம் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம கொஞ்சமாக தண்ணீர் கூட சேர்த்துட்டு மூடி வச்சு வேக வச்சிடலாம். ஒரு 3 நிமிஷம் அல்லது 4 நிமிஷம், அதிகம் கூட தேவை கிடையாது. ரப்பர் மாதிரி ஆயிரும் இறால். ஸோ நீங்கள் ஒரு 3 நிமிஷம் அளவுக்கு வெந்தால் போதும். அந்த ஒரு 3 நிமிஷத்துக்கு பிறகு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அந்த தண்ணீரெல்லாம் வற்றி ஒரு மாதிரி Gravy வந்து ஃபார்ம் ஆகிருக்கும். இந்த ஸ்டேஜில் மல்லி இலைகளை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சாம்பார் சாதம், ரச சாதம் சாப்பிட்றதா இருந்தால் இந்த ஸ்டேஜில் கெட்டியான தேங்காய் பால் வந்துட்டு ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்தி பரோட்டாவாக இருந்தால் தயிர் தான் பெஸ்ட் காம்பினேஷன். அது தயிர் சாதம் புலாவ் கூட சேர்க்கிறதா இருந்தால் எதுவுமே வேணாம், அந்த மிளகாய் தூள் மட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் வீட்டில் உங்கள் குடும்பத்துக்கு பிடிச்ச மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்பில் செஞ்சு கொடுத்து அசத்திடுங்க. ரொம்பவே சூப்பரான இறாலை, எந்த ஸ்மெல்லும் இல்லாமல் ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப ரொம்ப ஸ்பைசியான இந்த இறாலை கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் சொன்ன ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.